நீங்கள் பிரித்தெடுக்கப்படாமல் ஒன்றும் அசைக்கப்படாது. நீங்கள் பிரிந்து வரும்படி நான் சொல்லலை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை என்ற பதத்தில் சொல்லுகிறேன். மற்றவங்க சிந்திக்கிறது போல் சிந்திக்காதீங்க. மற்ற மாம்சரீதியாக சிந்திப்பான், அந்த மாதிரி சிந்திக்காதீங்க. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உங்கள் இருதயத்தின் துடிப்பு அப்படி இருக்கும். கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய தடைபடாது நடக்கும். எல்லாவற்றையும் சிருஷ்டிக்க வல்லவர். நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தால் உங்களுடைய கட்டணங்கள் எல்லாம் எழுதி வச்சு ஜெபிக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்படி பாருங்க, கர்த்தரை சகலத்தையும் செய்ய வல்லவர். செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். சர்வ வல்லவர். யோபு இப்படியே சொல்லி கொண்டு வந்தான். அவரை என் கண்கள் காணும், அவர் என்னை கொன்று போட்டாலன்னு அவரை விட அவர் பூமியில் கடைசி நாட்களில் எழுந்தருளுவார், அவர் என் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இப்படி தான் பேசி கொண்டு இருக்கிறார். இப்படி தான் பேசி கொண்டிருக்கிறாரே தவிர வேறு எதுவுமே ஒரு தரக்குறைவாவோ தன்னை தாழ்த்தி பேசுவதை நினைத்து கொண்டு எதையும் ஏடாகூடமாக பேசல. அதனால் வாய் ஒழுங்காக இருந்துச்சு. இது வாய் சரியில்லை, வாயை அடைச்சாச்சு. சிலதான் பேசவே முடியல, தலை காட்ட முடியல, இந்த பிரச்சனை, நிந்தை, அவமானம், வாய் சரியில்லை உனக்கு, அதனால தான் உன்னால் பேச முடியல, பதில் சொல்ல முடியல, ஏதோ ஒரு காரியத்துக்கு பதிலே சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போய் மாட்டிக்கிறாங்க தேவஜனங்க. ஏன்? வாய் சரியில்லை, வாயால் தானே ப்ராப்ளம் நம்மளுக்கு. அதனால தான் பரிசுத்த வாயில் வச்சார் அக்கினியை. இப்போ அக்கினி வச்சாலும் இவன் வேறு அநீதி உலகமாக மாற்றுறான். ஆலயத்தில் இருக்கிற வரைக்கும் அந்நிய பாஷை, ஆலயத்தில் வெளியே போனால் அந்நிய பாஷை வருது. கெட்ட வார்த்தை மட்டும் சொல்ல, அந்நிய பாஷைனா ஏதோ கலகம் பண்ணுறது, கோல் சொல்கிறது, குறை சொல்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. உலக நீதி விலகி உலக நீதிக்குன்னா தேவ நீதிக்குள்ள வான்னு சொல்கிறேன். 30 வருடம் இந்த குடும்பத்தார் எல்லாம் சேர்ந்து வந்து ஞானஸ்தானம் எடுக்கலாமான்னா வருமா அதுங்கெல்லாம்? இவர் வராரு, ஞானஸ்தானம் எடுக்கிறாரு, வானம் திறக்கப்படுகிறது. யாரை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். இயேசு கிறிஸ்துக்கே அப்படின்னா நமக்கு எப்படி புரிந்து கொள்ளுங்க. ஆரம்ப காலம் பிரசங்கத்துக்காக வந்திருக்கலாம், ஆரம்ப காலம் சுகத்துக்காக விடுதலைக்காக வந்திருக்கலாம். நாள் அடைய நாள் ஆக ஆக உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பிரகாசிக்கணும். தேவ நீதியில பிரகாசிக்கணும். கண்ட வீட்டுக்கும் போகக்கூடாது, கண்ட ஜனங்களோடு நம்ம சேரக்கூடாது. உலக கரைப்படுத்தப்படுகிற நட்புகள் உறவுகள் சொல்கிறேன். கண்ட ஜனங்க கண்ட ஜனங்கன்னு சொல்கிறேன். பட்சிக்க போகாதீங்க, எந்த வீட்டுக்கும், எந்த வீட்டுக்கும் போகாதீங்க. உங்கள் வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணுங்க. பாருங்க, ஞானஸ்தானம் எடுங்க. கர்த்தர் எழுந்தருளுகிறார். வானத்தின் அனுபவத்தின் வழியை கர்த்தர் நடத்த போகிறார்.